ஹலோ எவ்ரிஒன், உடல் எடை குறைத்து ஸ்லிம்மாக மாறிய நடிகர் Sharwanand சிக்ஸ் பேக் லுக் புகைப்படத்தோட வாங்க பார்க்கலாம். நடிகர்கள் நடிகைகள் படத்திற்காக கடினமாக உழைப்பை மேற்கொள்வார்கள். உடல் எடையை குறைப்பதும் உணவு கட்டுப்பாடு போன்ற விஷயங்கள் செய்வதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பிரபல நடிகர் Sharwanand தனது புதிய திரைப்படத்திற்காக உடல் எடையை குறைத்து மிகவும் ஸ்லிம்மாக மாறியிருக்காங்க. அது மட்டுமின்றி சிக்ஸ் பேக் லுக்கில் அவர் வெளியிட்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. Sharwanand தனது 36வது படமாக பைக்கர் படத்தில் ரேசராக நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் வரும் கதாபாத்திரத்திற்காக உடல் எடையை குறைத்திருக்காங்க. அதற்காக அவர் பல மாதங்கள் கடுமையாக உடற்பயிற்சி மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட உணவு முறையை பின்பற்றியிருக்காங்க. அவரது கடின உழைப்பிற்கு தற்பொழுது பலன் கிடைச்சிருக்கு. தமிழில் வெளிவந்த எங்கேயும் எப்பொழுதும் படத்தின் மூலம் பிரபலமானாங்க. இதன் பின் JK என்னும் நண்பனின் வாழ்க்கை, கணம் ஆகிய படங்களில் நடிச்சிருந்தாங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் Sharwanand ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.